வணக்கம் ஆன்மீக ஆன்மீக அன்பர்களே. மகாளய அமாவாசை பித்ருக்களின் ஆசையும் பெற, முன்னோர்களின் சாபமும் விலக மகாளய பட்சத்தின் பதினைந்து நாட்கள் நம் முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்முடனே தங்கியிருப்பார்கள் என்பதால் இந்த பதினைந்து நாட்களும் நாம் செய்யும் ஒவ்வொரு காரியமும் மிக மிக முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. இந்த பதினைந்து நாட்களில் முன்னோர்களுக்கு நாம் இருக்கும் தண்ணீர் அவர்களின் தாகத்தை தணிப்பதாகவும், எள் கலந்த சாதம் அவர்களின் பசியை போக்குவதாகவும் சொல்லப்படுகிறது. பித்ருக்களின் ஆசியை பெற மிக முக்கியமான காலமாகும் இந்த மகாளய பட்சம். மகாலயம் என்றால் ஒன்று சேருதல் என்று பொருள். அதாவது பித்ருலோகத்தில் உள்ள நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம் பூலோகத்திற்கு வந்து நமக்கு ஆசி வழங்கக்கூடிய காலமாகும். நம்முடைய மூன்று தலைமுறை முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து இங்கு வந்து பூமியில் நம்முடன் தங்கியிருந்து அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஆசி வழங்கவும் நாம் செய்யும் தான தர்மங்கள், வழிபாடுகள், தர்ப்பணம் போன்றவற்றை நேரடியாக ஏற்றுக்கொண்டு நமக்கும் அருளையும் ஆசியையும் வழங்கும் காலத்திற்கு மகாளய பட்சம் என்று பெயர். ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரும் முதல் நாள் துவங்கி இன்று முதல் பதினைந்து நாட்கள் மகாளய பட்சம் என அழைக்கப்படுகிறது. பித்ரு வழிபாடு தர்ப்பணம் செய்ய மூன்று அமாவாசைகளில் இந்த புரட்டாசி மகாலய அமாவாசை முக்கியமான ஒன்றாகும். ஆடி அமாவாசை இருக்குது, தை அமாவாசையும் இருக்குது. மகாபாரதத்தில் கர்ணன் இறந்த பின் நேரடியாக நரகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். இருந்தாலும் கொடைவள்ளல் கர்ணனுக்கு அவர் செய்த புண்ணிய நலனுக்காக அவனுக்கு சாப்பிட தங்கம், நகைகள் போன்ற பொன் பொருள்களை வழங்கப்பட, இதை எப்படி நான் உணவாக சாப்பிட முடியும் என்ற குழம்பிய கர்ணன் யம தர்மராஜாவிடம் கேட்க, யம தர்மராஜா, நீ வாழும் காலம் பெரிய கொடை வள்ளலாக கேட்டவர்களுக்கெல்லாம் இல்லை என சொல்லாமல் வாரி வழங்கினாய். ஆனால் கடைசி வரை உன் முன்னோர்களுக்கு ஒரு முறை கூட உன் வாழ்நாளில் பிண்ட தர்ப்பணம் செய்து அவர்களை நீ திருப்தி செய்யவில்லை.
அதனால் நீ நிறைய புண்ணியம் செய்திருந்தாலும் உனக்கு சொர்க்கத்தில் இடமில்லை என்றார். பின் கர்ணனுக்கு பதினைந்து நாட்கள் பூமிக்கு செல்ல அனுமதி அளித்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்த பிறகு கர்ணனுக்கு சொர்க்கத்தில் இடம் வழங்கினார் யமதர்மராஜா. அதாவது யார் ஒருவர் எப்பேற்பட்ட செல்வந்தராக இருந்தாலும் சரி, தன் வாழ்நாளில் ஒரு முறையாவது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து அவர்களை திருப்திப்படுத்தினால் மட்டுமே அவர்களுக்கு பித்ருலோகத்தில் சுகவாழ்வு கிடைக்கும் என்பதே இதன் பொருளாகும். இந்த ஆண்டு செப்டம்பர் பதினெட்டு முதல் இன்று முதல் அக்டோபர் இரண்டு வரை பதினைந்து நாட்கள் மகாளய பட்சம். இந்த நாளில் வீட்டிலும் பித்ருக்களுக்கு பதினைந்து நாட்களும் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். வீட்டிலும் செய்யலாம், கோயிலிலும் செய்யலாம். மகாளய அமாவாசை அன்று மட்டும் அன்று மட்டும் கூட செய்யலாம். பதினைந்து நாட்கள் செய்ய முடியாதவர்கள் மகாளய அமாவாசை அன்று மட்டும் கொடுக்கலாம். முன்னோர்களை வழிபடத் தவறியவர்கள், பித்ரு சாபம் பெற்றவர்கள், அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மகாளய பட்சத்தை பயன்படுத்தி அவர்களின் ஆசையை பெறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.